ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை அமைக்கி ஆல் வீடியோஸ் கிளிக் பண்ணிக்கோங்க friends.
Hi friends, welcome to our channel.
Hi friends, வணக்கம். மீண்டும் உங்களுடன் ஒரு நாள். ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் நல்லா இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா chicken gravy பண்ண போகிறோம். எப்போதும் ஒரே ஸ்டைலில் பண்ணாமல் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், தக்காளி, கொத்தமல்லி, பச்சை மிளகா வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம். இது சிக்கன் மசாலா பொடி, மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள். ஃப்ரெண்ட், சிக்கன் வாங்குறப்ப எலும்பு கறின்னு கேட்டு வாங்குங்க. அது வந்து உங்களுக்கு வந்து அந்த எலும்பில் இருக்க சதை வந்து நல்லா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டாக இருக்கும். வெறுமனே கறின்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து அந்த ஒரு சக்கை மாதிரி இருக்க ரஃப்பான கறியும் கொடுத்துருவாங்க. அதனால் நீங்கள் எலும்பு கறின்னு கேட்டு வாங்குங்க. அப்படி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு அந்த எலும்பில் இருக்க கறி வந்து சமையல் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டே வந்து வேறு மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொஞ்சம் தயவு செஞ்சு எலும்பு கறியாக கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம chicken gravy சூப்பராக சுவையாகவும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாத்திரம் வச்சு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இது கூட வந்து பட்டைக்கிராம்பு பாக்கெட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நறுக்கி வச்சுருந்த வெங்காயம் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயத்தை சேர்த்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சேர்த்துருக்க வெங்காயத்தை வந்து நல்லா ஒரு கிண்டி கிண்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கிண்டி விட்டு இப்போ நம்ம வந்து பச்சை மிளகா வந்து 4 மிளகா வந்து கிள்ளி வச்சிருந்தோம். அந்த மிளகாயை வந்து இதோட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மிளகாயை சேர்த்து இந்த வெங்காயத்தோடு சேர்த்து போட்டு நம்ம வதக்கி விட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெங்காயத்தோடய சேர்த்து பச்சை மிளகாயை வதக்கி விடுங்க. சிக்கன் கிரேவிக்கு வந்து வெங்காயம் தக்காளி வந்து எந்த அளவுக்கு வதங்கி நல்லா வருதோ அந்த அளவுக்கு வந்து இந்த கிரேவியில் வந்து டேஸ்ட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அந்த வெங்காயம் தக்காளியை வந்து நல்லா வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கூட வந்து கருவேப்பிலை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கொத்து கருவேப்பிலை கிள்ளி போட்டுங்க. அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெங்காயம் வந்து வதங்கிருது. இப்போ நறுக்கி வச்சுருக்க தக்காளி ஃப்ரெண்ட்ஸ், தக்காளியை சேர்த்து விடுங்க. தக்காளி சேர்த்துட்டு தக்காளியும் வந்து நல்லா வதக்கி விடுங்க. அதாவது தக்காளியும் வெங்காயம் நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் வந்து நமக்கு சிக்கன் கிரேவியில் டேஸ்ட் வந்து முழுசாக இருக்கும். இப்போ இது கூட வந்து ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தூள் உப்பு வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த தக்காளிலாம் அந்தளவுக்கு மசிஞ்சு நல்லா வதங்கி கொடுக்கும். அதனால் வந்து தூள் உப்பும் சேர்த்து நல்லா பெரட்டி கிண்டி விடுங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு மசிஞ்சு வதங்கியிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டை சேர்த்து நல்லா அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு இந்த மாதிரி வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு அந்த இஞ்சி பூண்டு வதங்க வதங்க அந்த இஞ்சி பூண்டோட வாசனை வந்து செம்மையாக மூக்கை தொலைக்கும். அதை எழுதி வந்து இதை வந்து லேசாக இந்த மாதிரி கிண்டி வதக்கி விடுங்க. வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டோம். நல்லா வாசனை நல்லா கும்முன்னு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கனை வந்து எலும்பு கறியாக வாங்கிட்டு வந்துருந்தோம். அதை வந்து மஞ்சள் பொடி போட்டு கழுவி வச்சுருந்தோம் பார்த்தாங்க. இப்போ இந்த கறியை வந்து நம்ம இந்த மசாலா கூட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்து நல்லா கிளறி விடணும். இந்த கறியை வந்து இதோட சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கறி எல்லா கறியும் சேர்த்துட்டு நம்ம மசாலா வந்து எல்லா கறியிலையும் படுற மாதிரி கிளறி விட்டுட்டு இந்த கறியை வந்து லேசாக வந்து வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கிண்டுனீங்கன்னா கறி வந்து நமக்கு வதங்கிரும். இந்த மாதிரி மசாலா வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கிளறி விடணும். லேசாக நமக்கு வதங்கிருச்சு, நம்ம பார்த்தே தெரியும் பாருங்கள், லேசாக வதங்கியாச்சு. நம்ம இது கூட வந்து மசாலா தூள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கிற மசாலா தூள் சேர்த்துக்குவோம். இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், சிக்கன் தூள், இது வந்து தனி மிளகாத்தூள், இந்த மூணு தூளையும் நம்ம அப்படியே சேர்த்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துட்டு நம்ம நல்லா பிரட்டி விட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிக்கன் மசாலா தூள், மஞ்சப்பொடி, அது வந்து தனி மிளகாத்தூள் மூணுமே சேர்த்துருக்கோம். சேர்த்து இதை நல்லா வந்து இந்த மாதிரி பிரட்டி விட்டுங்க. மசாலா தூள் வந்து கறியில் நல்லா சேரட்டும். இந்த மாதிரி நல்லா பிரட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம வந்து நம்ம மசாலா தூள் வந்து எல்லா கறியிலையுமே வந்து நல்லா படுற மாதிரி பிரட்டி விட்டாச்சு. இப்போ லேசாக கிண்டி விட்டு நம்ம இதை வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பிரட்டி விட்டு தண்ணி சேர்த்துங்க. ரொம்ப சேர்த்துக்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கிரேவி மாதிரி தான் வைக்க போகிறோம். அதனால் வந்து ரொம்ப சேர்த்துக்க வேண்டாம், கொஞ்சமாகவே சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கறியில் வந்து தண்ணி ஊற்றிட்டு நல்லா பிரட்டி விட்டுங்க. பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மசாலா கறி எல்லாமே வந்து நல்லா சொத சொதன்னு இருக்கு பாருங்க. இப்போ நீங்கள் வந்து இதில் வந்து உரப்பு பத்தலைன்னா உரப்பு சேர்த்துக்குங்க. உப்பு வந்து இதோட ஃபைனலாக செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உப்பு செக் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க.
வந்து பாருங்கள், இப்போ நமக்கு கறி வந்து லேசாக மூழுற அளவுக்கு நம்ம மசாலா வந்து தண்ணி ஊற்றி ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து ஒரு மூடி போட்டு இதை வந்து நல்லா கறியை வந்து வேக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லேசாக அப்பப்போ திறந்து கிண்டி விட்டுக்குங்க. இப்போ ஒரு மூடி போட்டு இந்த வந்து கறியை வந்து வேக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இதை திறந்து விட்டு கிண்டி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம வந்து தேங்காய் சேர்க்கல. தேங்காய் சேர்க்காமே வந்து நமக்கு கெட்டியான chicken gravy ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெத்தடில் ஒருக்கா செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ தான் நம்ம ஃபஸ்ட்டு டைம் மூடி வச்சு இப்போ தான் ஓப்பன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா அந்த வாசனை, சிக்கன் வாசனை வந்து செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாசனைக்காண்டியே நம்ம நிறையா சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு வந்து வாசனையே செம்மையாக இருக்குது. பாருங்கள், கறி வந்துருச்சான்னு பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து ரசம் வச்சு நல்லா தொட்டுக்கிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். அதே மாதிரி இந்த கிரேவியில் இருக்கிற குழம்பையும் சோத்தில் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது சப்பாத்தி, ரைஸு எல்லாத்துக்குமே வந்து செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து கறி வந்து நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதுக்கு மேலே வந்து இதை வந்து நம்ம வந்து மூடி போட்டு மூட தேவையில்ல. இதே மாதிரி கொதிக்கட்டும். லேசாக அப்பப்போ வந்து லேசாக கிண்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரமும் நம்ம வந்து மூடி போட்டு வைக்க தேவையில்ல. ஃபஸ்ட் டைம் ஒரு டைம் வந்து மூடி போட்டு வச்சாவே போதும். அதுக்கு பின்னாடி வந்து லேசாக மூடி போடாமையே வந்து கறி வந்து நமக்கு வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். லேசாக மட்டும் இந்த மாதிரி கொதிக்க விட்டுக்குங்க. இதுக்கு மேலே நம்ம மூடி போட தேவையில்லை. இதை வந்து இப்படியே வச்சு கொதிக்க விடுங்க. லேசாக வந்து கிண்டி மட்டும் விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் கெட்டியான chicken gravy, சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இதோடய நமக்கு வந்து போதும். இதை வந்து இறக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். மல்லி இலை தூவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மல்லி இலை தூவி நம்ம இதை தனியாக வந்து கிணத்துல எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். கிரேவி தேவைப்படுறவங்க இந்த மாதிரி கிரேவி இருக்கிறப்பயே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி சிக்கனை வந்து இறக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து தனியாக நம்ம ஒரு கிணத்துல எடுத்து வச்சுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து கிரேவி வந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம ரசம் வச்சு இதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா செம்ம அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஒரு தடவை சாப்பிட்டு போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை அமைக்கி ஆல் வீடியோஸ் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.